அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். காமராஜர் காலமெல்லாம் கதர் சட்டை போட்டிருந்தவர். ஆனால் கருப்பு சட்டை போட்டிருந்த ஐயா பெரியார் அவர்களின் சொல்லை அவர் தட்டியதே இல்லை என்கிற குறிப்பு ஆகட்டும் பார்க்கலாம் என்று திரு வீரபாண்டியன் அவர்கள் தொகுத்திருக்கிற அந்த புத்தகத்தில் இருக்கிறது. திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் அந்த நிகழ்ச்சியை விவரித்து எழுதியிருக்கிறார். ஐயா பெரியார் என்ன சொன்னார், அதை எப்படி பெருந்தலைவர் காமராஜர் தட்டாமல் ஏற்றுக்கொண்டார் என்பதற்கு அந்த ஒரு நிகழ்ச்சியே பெரிய அளவில் போதுமானதாக இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு ராஜாஜி அவர்கள் முதலமைச்சர் பொறுப்பிலே இருந்து விலகிவிட்டார். அது இயல்பாக நடந்தது. அதற்கு முன்பு அன்றைக்கு நடந்த குலக்கல்வி எதிர்ப்பு போராட்டத்தை ஒட்டித்தான் ராஜாஜி அவர்கள் விலகினார். எந்த தேதியிலே விலகப் போகிறார் என்று யாருக்கும் தெரியாது. அந்த தேதியில் ஐயா பெரியார் அவர்கள் சிதம்பரத்துக்கு வந்திருக்கிறார். அன்றைக்கு சிதம்பரத்திலே ஒரு பெரிய பொதுக்கூட்டம். அப்போது ஐயா பெரியாருக்கு சென்னையிலே இருந்து ஒரு தொலைபேசி வருகிறது. இப்போது இருப்பது போல அன்றைக்கு கைபேசி எல்லாம் இல்லை. எனவே பெரியார் அவர்கள் புறப்பட்டு அஞ்சலகத்துக்கு வந்து, அதை ட்ரங்கால் என்று சொல்லுவோம், அப்படி வெளியூர் தொலைபேசியில் பேசி கூட்டம் ஏற்பாடு செய்தவர்களை அழைத்து சொல்கிறார், மிக முக்கியமான வேலைக்கு நான் சென்னைக்கு போயாக வேண்டியிருக்கிறது. ராஜாஜி பதவி விலகிவிட்டார், உடனே சென்னைக்கு நான் போயாக வேண்டும் என்று சொன்ன உடனே எல்லோரும் சரி, ஓ அவ்வளவு பெரிய வேலை இருக்கிற போது இந்த கூட்டத்தை இன்னொரு நாளைக்கு ஒத்தி வைத்து கொள்ளலாம் என்கிறார்கள். பெரியார் ஏற்கவில்லை. ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துவிட்டால் அவர்களுக்கு ஒரு நாளும் ஏமாற்றம் தரக்கூடாது. ஒரு வேகமாக போகிற ஒரு காரை எனக்கு அனுப்பி வையுங்கள், நான் சென்னைக்கு போய்விட்டு திரும்ப கூட்டத்துக்கு வந்து விடுகிறேன் என்கிறார். காலையிலேயே சிதம்பரத்துக்கு வந்துவிட்டார். இன்றைக்கே நாம் சென்னையிலே இருந்து சிதம்பரத்துக்கு போவதற்கு ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக ஆகிறது என்றால் அன்றைக்கு எவ்வளவு நேரம் ஆகும் என்று தெரியும். இருந்தாலும் குற்றமில்லை, நான் இப்போது சென்னைக்கு போய்விட்டு, காலையிலே தான் வந்திருக்கிறார் சிதம்பரத்துக்கு, சென்னைக்கு போய்விட்டு மாலை கூட்டத்துக்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லி ஒரு காரை எடுத்துக்கொண்டு பெரியார் சென்னைக்கு விரைகிறார். அவ்வளவு அவசரமான செய்தி என்ன? ஐயா பெரியாரை அன்றைக்கு தொலைபேசியின் மூலம் அழைத்தவர் வரதராஜலு நாயுடு. அன்றைக்கு வரதராஜலு அவர்கள், பெரியார், திருவிக்கா போன்றவர்கள்தான் தமிழ்நாட்டின் அரசியலை இயக்கி கொண்டிருந்த பெரியவர்கள். வரதராஜலு அவர்கள் நீங்கள் உடனடியாக வர வேண்டும் என்று சொன்னதால் பெரியார் சென்னைக்கு போனார். அன்றைக்கு அங்கே என்ன நடந்தது என்றால், வரதராஜலு அவர்கள் சொல்லுகிறார், அடுத்ததாக காமராஜரை முதலமைச்சராக கொண்டு வருவதுதான் நல்லது. ஆனால் காமராஜர் முடியவே முடியாது என்று சொல்லுகிறார். வேறு யாரும் பொருத்தமாக இருக்க மாட்டார்கள். ராஜாஜிக்கு பதிலாக அவரை அமர்த்த வேண்டுமென்றால் நீங்கள் சொன்னால் மட்டும்தான் அவர் கேட்பார். எனவே காமராஜர் இப்போது வருகிறார், நீங்கள் பேசுங்கள் என்றபோது ஐயா பெரியாரிடத்திலேயும் காமராஜர் சொல்லுகிறார், இல்லை முடியாது, எனக்கு இந்த அரசாங்க நிர்வாகமெல்லாம் நமக்கு பழக்கம் இல்லைன்னு, அதை வேறு யாரையாவது வச்சு பார்த்துக்கலாம், நான் பின்னாடி இருக்கிறேன்னு என்று காமராஜர் சொல்ல பெரியார் சொல்லுகிறார், நான் சொல்லுகிறேன், நீங்கள் தட்டக்கூடாது, வேறு யாரும் சரியாக வராது, நீங்கள் தான் முதலமைச்சர் பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெரியார் வலியுறுத்தி சொன்னதற்கு பிறகு காமராஜர் கொஞ்ச நேரம் அப்படியே சிந்தித்து விட்டு ஆகட்டும் பார்க்கலாம்னு என்று சொல்லுகிறார். அவர் ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னால் ஏறத்தாழ ஒப்புதல் கொடுத்து விட்டார் என்றுதான் பொருள். எனவே காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காவது ஆண்டு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு முழுமையாக பின்னணியில் காரணமாக இருந்தவர்கள் ஐயா பெரியார் அவர்களும் வரதராஜன் நாயுடு அவர்களும் தான். இந்த இரண்டு பேரும் தான் நாம் அறிவோம் சேரன் மாதேவி குருகுல போராட்டத்தையும் முன்னெடுத்தவர்கள். எனவே வரதராஜர் அவர்கள் சொல்லி பார்த்து காமராஜர் கேட்கவில்லை. எப்படியும் அவரை அந்த இடத்திலே அமர வைத்துவிட வேண்டும் என்கிற நோக்கத்தில் சிதம்பரத்திலிருந்து பெரியார் அவர்களையும் வரவழைத்து இரண்டு பேரும் சேர்ந்து சொல்லி, பெரியார் நான் சொல்லுவதை நீங்கள் தட்டக்கூடாதுங்க என்றதற்கு பிறகு காமராஜர் ஆகட்டும் பார்க்கலாம் என்று சொன்னார். அதன் பிறகுதான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானார். ஒரு பொறுப்புக்காக இயங்குகிறவர்கள் அடுத்த ஆண்டே நான் தான் முதலமைச்சர், அடுத்த ஆண்டே நான் தான் அதிபர் என்றெல்லாம் கனவு காண்கிறவர்கள், முதிர்ச்சியற்ற நிலையிலே இருக்கிறவர்கள் அரசியலில் குவிந்து கிடக்கிற இந்த நாளில் எண்ணி பார்க்க வியப்பாக இருக்கிறது. முதலமைச்சர் பதவியே வேண்டாம் என்று கட்டாயப்படுத்தி பிறர் சொன்னதால் ஏற்றுக்கொண்டவராக பெருந்தலைவர் காமராஜர் இருந்திருக்கிறார். அவருடைய நினைவு நாள் அக்டோபர் இரண்டு.